டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் ஒன் பிஹெச்கே வருங்க. டூ பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பண்ணலாம். த்ரீ பிஹெச்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு நாங்கள் கட்டி கொடுக்குறோம். த்ரீ லேக்ஸ் உங்களோட முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, பேலன்ஸ் எல்லாமே பேங்க் லோன் வாங்கிக்கோங்க. சைட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Mettupalayam ரோட்டில் வரும்போது Periyanaickenpalayam ஜங்ஷன், அதுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் முன்னாலேயே வந்து லெஃப்ட்டில் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா தேவயம்பாளையம் சொல்லிட்டு ஒரு ஏரியாங்க. கஸ்டமர் வந்து கீ ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன் சார், உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எவ்ரி கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் ஃபீட்பேக் வாங்கி தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு க வீட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு, தோட்டம் அந்த மாதிரி நல்ல ஒரு ஏரியாங்க. அந்த நியர்பை வந்து ரெசிடென்ஷியல் வில்லாஸ் நிறைய இருக்குங்க. இந்த தேவயம்பாளையம்ங்கிற ஊர் வந்து பக்கத்தில் இருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு பஸ்ஸு வந்து சைட்டு மெயின் ரோட்லேயே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. யுனைடெட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது. அது ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் வருங்க. ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா பாலிடெக்னிக்லேருந்து எல்லா arts and science college, schools எல்லாமே வந்து நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வருங்க. நாற்பது வீடு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே முழு திருப்தியாக சந்தோஷமாக இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.